அட்ரா சக்க அட்ரா சக்க அட்ரா சக்க அட்ரா சக்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியா அமெரிக்காவோட நெத்தியில அடிக்கிற மாதிரி ஒரு தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குது வாங்குதுன்னு சொல்லி புலம்பி புலம்பியே சலிச்சு போயிட்டாங்க. இப்படி இவங்க புலம்புறதுக்கு தான் நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்கோங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து அமெரிக்காவும் சரி யூரோப்பியன் யூனியனும் சரி நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குலாம் நாங்கள் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறோம். நாங்கள் எதுக்கு தெரியுமா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்க ஆரம்பித்தோம்? ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் நாங்கள் எந்தெந்த நாடுகள் கிட்ட இருந்து ட்ரெடிஷ்னலாக க்ரூட் ஆயிலை வாங்கிட்டு இருந்தோமோ அந்த நாடுகள் கிட்டலாம் யூரோப்பியன் யூனியன் போய் வந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதனால நாங்கள் வேற வழியே இல்லாமல் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கினோம். ஆனால் அந்த சமயத்தில் அமெரிக்கா எங்களை பயங்கரமாக பாராட்டினாங்க. பரவாயில்ல, இந்தியா இந்த மாதிரி பண்ணுறதுதான் மார்க்கெட் ஸ்டெபிலிட்டி வந்து கரெக்டாக வச்சுருக்கோம், பரவாயில்ல இது நல்ல விஷயம்தான் சொல்லிட்டு அப்போ அந்த மாதிரிலாம் பாராட்டிட்டு இப்போ வந்து எங்களை விமர்சனம் பண்ணுறாங்க. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நாங்கள் வேற எந்த நாடு கிட்ட இருந்து வேணா கச்சா எண்ணெய் வாங்குவோம். ஆனால் நாங்கள் ஏன் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம்? ரஷ்யா கிட்ட இருந்து எங்களுக்கு வந்து கம்மியான காசுல கச்சா எண்ணெய் வந்து கிடைக்குது, அதனால தான் நாங்கள் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். ஆனால் ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து தான் பொருட்களை வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் அவங்க வந்து ரஷ்யா மேலே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தொடர்ந்து ரஷ்யா கூட தான் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. 2024 மட்டும் யூரோப்பியன் யூனியனு ரஷ்யா கூட எவ்வளோ மதிப்பிலான குட்ஸை இம்போர்ட் பண்ணாங்க தெரியுமா? $67 பில்லியன் மேலே வந்து குட்ஸை வந்து இம்போர்ட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ரஷ்யா கூட யூரோப்பியன் யூனியன் வந்து தொடர்ந்து ட்ரேட் டைஸ் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிலாம் இவங்க மட்டும் வந்து ட்ரேடு பண்ணிக்குவாங்களா, ஆனால் எங்களை மட்டும் குறை சொல்றது எந்த விதத்துல பாச நியாயம், இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோங்க. அதுக்கப்புறம் இது என்னப்பா பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நம்மளோட இந்தியா அமெரிக்காவை டார்கெட் பண்ணி அமெரிக்கா வந்து விமர்சனம் பண்ணியிருக்கோங்க. என்ன வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அமெரிக்கா எங்களை சொல்றாங்களே ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்க, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்கன்னு சொல்லி. ஆனா அப்பேற்பட்ட அமெரிக்காவே ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு சில பொருட்களை வாங்கிட்டு வந்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு அணுசக்திக்காண்டி ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைடையும் ஈவி இண்டஸ்ட்ரிக்காண்டி பலாடியத்தையும் வந்து தொடர்ந்து வாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்படி அவங்க மட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க, இதே நாங்க வாங்கினா மட்டும் குத்தம்னு சொல்றாங்களே, இதை எப்படி வந்து ஏத்துக்க முடியும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து இந்த ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம க்ரூட் ஆயில் வாங்குற விஷயத்துல நம்ம வந்து யூரோப்பியன் யூனியனை டார்கெட் பண்ற மாதிரி தான் பல இடத்துல பேசியிருக்கோம், பல இடத்துல விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனா அமெரிக்காவை இவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து நம்ம விமர்சனம் பண்ணதே இல்லை. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா டைரக்டா அமெரிக்கா பேரை சொல்லி, நீங்க மட்டும் வாங்குவீங்க, நாங்க வாங்கக்கூடாதா? உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா என்ன தக்காளி சட்னியா? நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து தேவையான பொருளை வாங்குறீங்களா, அதே மாதிரிதான் நாங்களும் வாங்குவோம். எங்களுக்கு எங்க நாட்டோட எக்கனாமிக் செக்யூரிட்டி தான் முக்கியம், அதுக்காண்டி நாங்க எதை வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப இதனால அமெரிக்கா செம்ம காண்டாக போறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா மேல டேரிஃபை விதிச்சு பார்த்துட்டாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நாங்க இப்படியே தான் இருப்போம், ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து க்ரூட் ஆயில வாங்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கும். இந்த ஒரு விஷயமே அமெரிக்காவை செம்ம காண்டாக்கியிருக்கும். இப்படி இருக்கும்போது திரும்ப அமெரிக்கா பேரை டைரக்டா சொல்லி அவங்கள வந்து விமர்சனம் பண்ணி சுட்டி காட்டியிருக்கோம் அப்படின்னா இது இன்னுமே அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்த போகுது. பொறுத்தது பார்க்கலாம் இந்த ஒரு கோபத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து எப்படி காட்டுறாரு. ஆல்ரெடி 25% டேரிஃப் வந்து விதிச்சிருக்காரு. அந்த டேரிஃப்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா, இல்லை இந்த விஷயத்துல வந்து எப்படி ரியாக்ட் பண்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். உண்மையிலே நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசியை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குங்க. நீங்க எவ்வளோ பெரிய நாடா வேணா இருந்துக்கோங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்மளோட ஸ்டாண்ட்ல தெளிவாக இருக்காங்க பார்த்தீங்களா. இதை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.